வணக்கம். நான் மானாமதுரையிலேருந்து திருவாரூர், மானாமதுரை சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையிலேருந்து வந்திருக்கேன்.
மானாமதுரை.
நான் ஒரு சின்ன தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த திருவாசகத்தை பார்க்கணும். எங்கே நடந்தாலும் நான் போய் என்னுடைய ஆர்வமாக நான் போய் பார்த்துட்டு வர்றதுக்கு எனக்கு ஒரு ஆர்வம். என்னுடைய கால் வலியோட போக்க முடியாமல் நான் வந்து இந்த திருவாசகத்துக்கு போகணும்னு சொல்லி நான் வந்திருக்கேன். பல இடங்களுக்கு நான் போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு மன நிம்மதியும் ஆரோக்கியமும் நான் கொடுக்கணும். எல்லாருக்கும் அருளையும் பெற்று தரணுமா கேட்டுக்கொள்கிறேன். நமச்சிவாயா வாழ்க.
நான் நாம மேலூர்
நீங்க சொல்லுங்க சொல்லுங்க. மேலூர் கிராமம், மேலூர் டவுன்.
மேலூர் கிராமம் டவுன். நான் ஐயாவை வந்து அற்புதத்தை சில அற்புதங்கள்லாம் எனக்கு கொடுத்துருக்காரு ஐயா. நான் ரொம்ப ஐயாவுடைய இது இன்னைக்கு வந்தது கூட ஒரு அற்புதம் தான். நான் வரவே சுத்தமாக வரலேன்னே நினச்சேன். ஆனால் வந்தது வந்து முழுக்க முழுக்க நான் அந்த உத்ராட்சை அணிஞ்சிருக்கேன். அது வந்து உத்ராட்சை அணிஞ்சிங்கன்னா இது வந்து ஒரு பெரிய ஒரு மறைமுக அந்த உத்ராட்சை நான் போட்டிருக்கிறது. ஆனால் முத்ராட்சை வந்து போட்டிருக்கேன்னு சொன்னால் எல்லாரும் உத்ராட்சை போட்டிருக்க முடியாது. அவர் நினச்சா தான் போட முடியும். உண்மை சத்தியம் தர்மம் இருக்கிறவங்களுக்கு தான் எல்லாமே ஆண்டவன் சோதிப்பேன். எனக்கெல்லாம் நிறைய சோதனையும் வந்திருக்கு, நிறைய இல்லல்கள் வந்திருக்கு, கஷ்டத்தை கொடுத்துருக்காரு. ஆனால் இறைவன் வந்து கைவிடவே மாட்டார் யாரையும். நல்லவங்களை எப்பவுமே கைவிட மாட்டாங்க. இது நான் கண்ட பலன்.
உங்க பேருங்க?
என் பேர் ராமு, மேலூர் ராமு.
மேலூர்.
இதுல ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். அதாவது இதுல மிக சிறப்பு வாய்ந்த விஷயம் என்னன்னா, எல்லாருக்கும் உணவளித்ததோடு மட்டுமல்லாமல் திருவாசகம் அனைத்து ஊர்களிலும் அனைத்து மக்களுக்கும் சென்றடைய வேண்டும் என்பதற்காக இந்த திருவாசக புத்தகத்தை கிட்டத்தட்ட ஒரு 20,000 புக்குக்கு மேல இருக்கும் கொண்டு வந்து குறைந்த விலையில், அதாவது வெறும் 20 ரூபாய்க்கு அனைத்து மக்களுக்கும் விநியோகம் செய்யப்பட்டது மிக பெருமையை சேர்க்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது.
திருச்சிற்றம்பலம். அதாவது ஞானசம்பந்த பெருமான் தோடு போட்டபடிய நம்முடைய சிவபெருமானை கண்ட இந்த முதல் தேவாரம் முதல் திருமுறையாக விளங்குகிறது. தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளங்கவர்கள் ஏடுடைய மலரால் நான் புனைந்தேத்த அருள் செய்த வீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே. அதே போல அன்பர்கள் யாருக்காவது நம்முடைய தொடங்கும் காரியங்கள் இடர்கள் ஏதாவது இருந்திருந்தாலும் அந்த நெடுங்களத்தை எம்பெருமான் ஞானசம்பந்த பெருமான் படிச்சிருக்கார். முறையுடையாய் தோளுடையாய் வார்சடை மேல் வளரோ பிறையுடையாய் பிஞ்சகனே என்று உனை பேசினல்லால் குறையுடையார் குற்றமோராய் கொள்கையினால் உயர்ந்த நிறைவுடையார் இடர்களையாய் நெடுங்களமும் மேயவனே நெடுங்களமும் மேயவனே. எல்லா அடியார்களுக்கும் இந்த பாடல் பொருந்தும். நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு இன்பம் துன்பம் எல்லாமே நடக்கும். இந்த இன்ப துன்பம் நடக்கிறதுக்கு ஒரு முறை நம்ம திரு நெடுங்களம் போய் வரணும். அதே போல திருவாதவூருக்கு வந்து வரணும். எத்தனையோ பண்ண ஆலயங்கள் உண்டு. அந்த ஆலயங்களுக்கு சிவபெருமான் வழிகாட்டுவார். ஓ நம சிவாய. சிவமுருகேசன் திருவாச முற்றோர் சொன்னடியார்.
போன்ற நிகழ்ச்சிகளை பார்ப்பதற்கு சித்தர் டிவி சேனலை
இது போல டிவியை அதாவது மறக்காம நாம் சொல்ல வேண்டும். அதாவது ஒரு டிவி மூலியமாக நம்முடைய லைவா வந்து அன்பர்கள் கொண்டு வரார். அது இந்த சித்தர் டிவி வந்து மிக சிறப்பாக நாடகமும் சரி, திருமுறையும் சரி, நம்முடைய வேதபாராயணமும் சரி, ஐயா வந்து மிக சிறப்பாக இந்த டெலிகேஷன் பண்ணியிருக்காரு. அவருக்கு கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொண்டு எல்லா ஆன்மீகவாதிகளும் எல்லோரும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஓ நம சிவாய. அவருடைய பணி சிறக்கட்டும், அவருடைய மென்மேலும் வாழ்வாதாரம் சிறக்கட்டும். ஓ நம சிவாய. வளரட்டும், வாழ்க வையகம்.
ஓம் நமச்சிவாய வாழ்க.
ஓ நம சிவாய.
ஓம் நமச்சிவாய வாழ்க. ஓம் நமச்சிவாய வாழ்க. நான் எந்த ஊரு? குமாரபாளையம், குமாரபாளையம் பவானியில் இருந்தா அடியாரோட தான் வந்திருக்கோம். தியாகராஜ ஐயாவோட தான் நாங்கள் எல்லாம். அவர் தான் எங்களுக்கு குரு. அவ்வளோதான் ஐயா. சிவாய நம. வாழ்க வளமுடன்.
சேலம் ஏரியா.
குமாரபாளையத்தில் தான் இருக்கிறோங்க ஐயா.
சேலம்.
இது என்ன இல்லை, நாமக்கல் மாவட்டம்.
சேலம் மாவட்டம். நாமக்கல்.
நாமக்கல் மாவட்டம். சிவாய. எல்லோரும் நல்ல வாழ்வு வாழ, எல்லாரும் நல்வாழ்வு வாழ இறைவன் திருவருள் எல்லாருக்கும் கிட்டட்டும்.
ஊர்ல எங்க இருந்து வர்றீங்க? என்ன நிகழ்வு நடக்குது? எங்க இருந்து வர்றீங்க? எப்படி வந்தீங்க? இது மேல எவ்வளவு பற்றுதலா இருக்கீங்க? அவ்வளவு.
நான் நிறைய படிக்கலைங்கய்யா,
உங்க பேர் என்ன? உங்க ஊர் என்ன?
நான் பெரம்பலூர் மாவட்டம் அத்தியூர்லேருந்து வரேங்க ஐயா. பெரம்பலூர் மாவட்டம் அத்தியூர்லேருந்து வரேன். நான் இந்த தாட்சாயணி அம்மா கூட தான் வந்திருக்கிறேன். பாண்டியிலேருந்து வந்திருக்கோங்க ஐயா. எனக்கு படிக்க தெரியாது, ஒன்றும் தெரியாது ஐயா. சிவபெருமான் மேலே ரொம்ப பக்தியாக இருக்கேன். நன்றிங்க.